1995.
அம்மன் இருக்காங்கன்னா பட்டு வாங்கிடும். வெள்ளிக்கிழமை நாள் பட்டு வாங்கிடும் சாமிக்கு. அக்கா நீ பட்டு வாங்கிட்டு போங்கக்கா சாமிக்கு.
ஏறுறதுக்கே ஒரு
வணக்கங்க. நம்ம மறுபடியும் போன ஆண்டு மதுரை அழகர் மலைக்கு வந்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்கோம். ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம முதல்ல வந்து அருள்மிகு ராக்காயம்மன் திருக்கோயிலுக்கு போக போகிறோம். இது பாருங்கள், இது வந்து இந்த அடர்ந்த வனப்பகுதி வந்து மதுரை திண்டுக்கல் மாவட்டம் எல்லையில் வந்து இருக்குது. அந்த கள்ளழகர் கோயில் கீழே இருந்தாலும் மலை அடிவாரத்தில் இந்த தீர்த்தக்கரை ராக்காயம்மன் கோயில் வந்து ஆக்சுவலாக இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் வனப்பகுதியில் இருக்குது. பாருங்கள், நல்ல காடு. இந்த மரத்துலலாம் பாருங்கள் வௌவால் தொங்குது பாருங்கள். உற்று நோக்குனீங்கன்னா வௌவால் தொங்கும். காலை இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா வௌவாலோட சத்தம் அதிகமாக இருக்கும். இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. கீழேருந்து பார்த்தீங்கன்னா 3.60 கிலோமீட்டர் மேலே இருக்கும் அடிவாரத்துலேருந்து. காலையில் நல்லா கூட்டம் இருக்கும். இப்போ ஈவினிங் டைம் 4 மணி 15 நிமிஷம் ஆனதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லாமே மேலேருந்து இறங்கி வர்றாங்க பாருங்கள். ஜனங்கள்லாம் தீர்த்தம் பிடிச்சிட்டு வர்றாங்க. நல்லா கேனில் தீர்த்தம் பிடிச்சிட்டு வர்றாங்க. வருடம் முழுதும் வற்றாமல் வரும் நூபுர கங்கை தீர்த்தம். அழகர் வந்து திருமஞ்சனத்துக்காக எழுந்தருளும் தீர்த்தம் அருள்மிகு ராக்காயம்மன் திருக்கோயில் நூபுர கங்கை தீர்த்தம். நல்ல சாலை வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலை வசதி கம்மியாக இருக்கும். இப்போ நல்ல மலைப்பாதை போட்டிருக்காங்க. பஸ்ஸுக்கெல்லாம் 100 ரூபா, வேனுக்கெல்லாம் 50 ரூபா, காருக்கு 50 ரூபா, டூ வீலருக்கெல்லாம் 15 ரூபா தான். ஒரு முறை சென்று வர மட்டும்தான் அந்த கட்டணம். ரெண்டாவது தடவை வந்தீங்கன்னா கட்டணம் வேறு, இன்னொருக்கா திருப்பி கொடுக்கணும். பாருங்கள், மாலை மயங்கும் நேரம். பாருங்க, இங்கே பாருங்களேன், வௌவால்லாம் தொங்குது பாருங்கள். வௌவால்லாம் தலைகீழாக தொங்கும் மரத்தில், பார்த்துக்கலாம்.
கட்டணமில்லா காலனி காப்பகம் போட்டிருக்காங்க. இது மேலே ஏறி போகணுங்க. இதுக்கு மேலேயும் மலைகள் இருக்குது. சித்தர்களில் ராமத்தேவர்னு ஒருத்தர் இருக்கார். பூராட நட்சத்திரத்துக்கு அவர் தான் சித்தர். அந்த சித்தரோட ஜீவ சமாதி இந்த மலைக்கு மேலே இருக்குது. அதனால் பூராட நட்சத்திரம் இருக்கவங்க இந்த மலைக்கு மேலே இருக்க ராமத்தேவர் சந்நிதிக்கு போய் பார்ப்பாங்க. அது அந்த நட்சத்திரம் வர்றப்ப. இதில் என்னென்னா, இந்த மலைப்பகுதியில் போகும்போதில் மலை மேலே வழி தெரிஞ்சவங்க தான் அங்கே போகணும். நூபுர கங்கைக்கு மேலே வழி தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா திரும்பியே வர முடியாது. ஏன்னா இந்த மலைக்கு மேலே வந்து ஒத்தையடி பாதை போய்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி போகிறீங்க எப்படி வர்றீங்கன்னு தெரியாது. கையில் தண்ணி உணவுகள்லாம் கொண்டு போகணும். வழி தவறி போனீங்கன்னா சர்வைவல் ஆக முடியாது. இந்த மலைப்பகுதியோட பின்பக்கம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை, திருச்சி மாவட்டத்தில் துவரங்குறிச்சி, அந்த பக்கம் வளநாடுன்னு இருக்கும். திருச்சி, சிவகங்கை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட எல்லை சேர்கிற இடத்துல வளநாடுன்னு இருக்கும். அது வந்து ட்ரெயினில் வரும்போதில் திருச்சி டு திண்டுக்கல் வரும்போதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஏரியாவுக்கு போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, நல்ல கைடு இல்லாமல் யாராவது இந்த மலைக்கு பின்னால் போயிட்டாங்கன்னா திரும்பி வர்றதுக்கு கஷ்டம்தான். அதனால தான் அரசாங்கம் போட்டு கொடுத்துருக்க இந்த பாதைகளில் மாத்திரம் பயணம் செஞ்சுட்டு சுத்தமாக வச்சுட்டு வரணும். இது பாருங்கள், படி வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வயசானவங்க, லேடிஸு ஏறுறதுக்கு ரொம்ப திணறுவாங்க. அதுக்காக வந்து கம்பியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேனும் கொண்டு போகலாம், தண்ணி பிடிச்சிட்டு வரலாம், நல்லாயிருக்கும் தீர்த்தம்.
என்னத்து கொடுத்த thank you.
ஏறுமுல வாடா.
தள்ளுறா தள்ளுறா அப்புறம் தள்ளுறா. சரி தள்ளுறா. அஜித் தள்ளி விடு.
எல்லாம் பைப்பு தண்ணி.
ரொம்ப புராதனமான கோயிலுங்க. மதுரை வீரன் ஒரு தமிழ் படம் வந்திருக்கும். அதில் வந்து புரட்சி தலைவர் நடிச்சிருப்பார். அதில் வந்து அழகர் மலை கள்வர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக மதுரை வீரன் நடவடிக்கை எடுப்பார். அப்போ அந்த காலத்துலலாம் அழகர் மலை கள்வர்கள் வந்து இங்கே இருந்திருக்கிறாங்க.
கேன் இருக்கா? கேன் வாங்கிக்கோங்க.
பாருங்க, நூபுரகங்கை தீர்த்தம் வருது.
தீர்த்த கேன் எங்கேயோ வாங்கிட்டு போறவங்க, உள்ள போறவங்க கேன் வாங்கிக்கோங்க. புது கேன் வாங்கி எச்சி விடாத கேன்ல பெருமாளோட தீர்த்தம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நான் தீர்த்தம் எடுத்து உங்க வீடு வாசல் குலதெய்வம் சாமி படம் பூஜை
பாருங்க, குரங்கு யாராவது உணவு கொடுப்பாங்களான்னு ஏங்குது.
தீர்த்தம் எடுக்க போறீங்க. தீர்த்த கேன் வாங்கிட்டு போறீங்க. உள்ள எல்லாம் கேன் இருக்காமா?
ஆனால் வன இலாக்கா வந்து மிருகங்களுக்கு உணவு தரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
பெருமாள் அழகர் குளிக்கிற கங்கை தீர்த்தம் எடுக்க போறீங்க.
பாருங்கள், நூபுர கங்கைக்கு போகிற வழி,
அழகர் குளிக்கிற நூபுர கங்கை தீர்த்தம் சார். பெருமாள் கள்ளழகர் இங்க குளிச்சுட்டு தான் ஒரு சித்திரை மாசம் பெருமாள் மதுரை வைகையில் இறங்குவாரு.
நூபுர கங்கை தீர்த்தம். இங்கே பாருங்க, இலவச நீராடல் தனி, கட்டண நீராடல் தனியாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து 19/3/1938. அப்போ தான் இந்த மண்டபத்தை ரெனோவேட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. அப்போயே HRNC இருக்குது பாருங்கள். இந்த அறநிலையத்துறை HRNC board Madras போட்டிருக்காங்க பாருங்கள். கொண்டப்பா காரு BABL. அப்போயே 1935 to 38, 1935 வேலை நடந்திருக்கு. 38ல் முடிச்சிட்டாங்க. 3 வருஷத்தில் முடித்து இந்த மண்டபத்தை வந்து ரினோவேட் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து திருக்கோயிலில் வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. அதனால் இது வரைக்கும் நான் எடுக்கிறேன். பின்னால் போய் அப்புறம் எடிட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இருக்கு பாருங்கள், கள்ளழகர் கோயில், அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் திருமாலிருஞ்சோலை, நூபுர கங்கை புண்ணிய தீர்த்தத்தின் முக்கியத்துவம் அது போட்டிருக்காங்க. யார் எல்லோரும் தீர்த்தம் பிடிச்சிட்டு வர்றாங்க பாருங்க. 2 லிட்டரு 5 லிட்டரு கேன்லாம் இருக்குது. 2 லிட்டரு can 30 ரூபா, 5 லிட்டரு can வந்து 70 ரூபாயாம். பிடிச்சிட்டு போகலாம் தீர்த்தம். இந்த போர்டை நல்லா பக்கத்தில் போய் நான் காமிக்கிறேன். முதல்ல இப்போ நம்ம கோயிலுக்கு போய் தீர்த்தக்கரை ராக்கு 15 ரூபா ஒரு ஆளுக்கு போயிட்டு இது பண்ணிட்டு வருவோம்.
இங்கே பாருங்கள், அந்த காலத்து போர்டு, மைல்கல். அழகர் கோயில் இங்கேருந்து 2 மைலாம். 2 மைலுங்கிறது என்ன? ஒரு மைல் வந்து 1.34 கிலோமீட்டர்ஸா தெரியலை. அந்த காலத்து போர்டு, மைல் ஸ்டோன். அந்த பாருங்க, 35 to 36. திருக்கோயில் வளாகத்தில் எடுக்கக்கூடாதுங்கிறனால இதோட நிப்பாட்டிக்கிறேன். பார்ப்போம். பாருங்கள், இந்த நூபுர கங்கையோட வரலாறு இங்கே வந்து போட்டிருக்காங்க. இந்த நூபுர கங்கை தீர்த்தம் அழகர் மலைக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. முன்னொரு காலத்தில் பெருமாள் வந்து திருவிக்கிரம அவதாரம் எடுத்தார். அப்படி எடுக்கும்போதில் பூலோகம் எல்லா உலகத்தையும் வந்து அளந்துக்கிட்டு போகிறாரு. அப்படி அளக்கும் போதில் பிரம்மலோகத்துக்கு அவர் கால் வந்து பாதம் வந்து சென்றிருக்கு. அப்படி செல்லும்போது அவரோட திருவடியை தரிசனம் பண்ணுறதுக்காக 36,000 வருடங்கள் காத்திருந்த பிரம்மா அவர் காலுக்கு வந்து தன் கிட்டே இருந்த ஒரு கங்கை நீரால் அபிஷேகம் பண்ணுறார். அப்போ அவர் காலில் இருக்க நூபுரம் சிலம்பு அதில் பட்டு அந்த நூபுர கங்கை வந்து இங்கே பூலோகத்துக்கு அழகர் மலைக்கு ஒரு தீர்த்தமாக வந்து சேர்ந்தது. அதான் இது போட்டிருக்காங்க. இதை பற்றி ஆங்கிலத்திலையும் ஒரு விரிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. நல்ல மழை இருக்கும். மரங்கள்லாம் பாருங்கள், அடர்ந்த வனப்பகுதி. பாருங்கள், தீர்த்தம் பிடிச்சிட்டு போகிறதுக்கு கேன்லாம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம் இங்கே.
புனிதமான தீர்த்தம் நூபுர கங்கை பிடிக்கிற
நம்ம கொண்டு வந்த பாட்டெல்லாம் எச்சி பாட்டெல்லாம் இருக்குங்கிறதுனால புதுசாக கேன்லாம் கொடுக்குறாங்க. அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போய் பூஜைக்கு உபயோகிக்கலாம். மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது.
சரியாக பார்த்தோம்னா எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக 20 கிலோமீட்டரில் இந்த வனச்சரகம் இருக்குங்க. மதுரையில் எங்கள் வீடு இருக்கிற இடத்துலேருந்து இப்போ ஒரு டூ வீலரில் வந்தேன், சுசுகி அக்சஸில் புது வண்டி. அது கூட பார்த்தீங்கன்னா மலை மேலே பழமுதிர்ச்சோலைக்கு அப்புறம் மேலே ஏறுறதுக்கு நல்லா திணறுது, புது வண்டியே திணறுது. இப்போ கியர் வச்ச பைக்குன்னா ஈஸியாக ஏறிடும். இப்போ செகண்ட் கியரில் போட்டு மேலே ஏற்றிடலாம். பட்டு சுசுகி, ஸ்கூட்டி, ஹோண்டா, ஆக்டிவா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திணறிடும் மேலே. 15 ரூபா டிக்கெட்டு, ஃப்ரீ டிக்கெட் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ஈவினிங் 4:30 மணிக்கு மேலே வந்ததுனால ஃப்ரீ டிக்கெட்டே போயிட்டோங்க. பொதுவாக இந்த மலைகள்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் வருவோம். அதிகாலை 6 மணி 7 மணிக்கு ஏறி வரும்போது ஜில்லுன்னு இருக்கும். அதில் என்ன பிரச்சனைன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும் குளிக்கிறதுக்கு. தீர்த்தத்தில் நீராடுறதுக்கு பக்தர்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்திருப்பாங்க. 15 ரூபா டோக்கன் போட்டு போடணும், காத்திருக்கணும். அதே நேரத்தில் கீழே வந்து பழமுதிர்ச்சோலை போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு வரக்குள்ளேயும் கோயில் மூடிடுவாங்களோ, 12 மணிக்கு நட சாத்திடுவாங்களோ, 1 மணிக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடணும். அதனால் இன்றைக்கி வந்து பிளானை வந்து மாற்றி போட்டு என்ன பண்ணோம், மத்தியானம் கிளம்பிட்டோம் 3 மணிக்கு. 3, 3:30 கிளம்புனோடனே ஒரு 4, 4:15 அருள்மிகு ராக்காயம்மன் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். டூ வீலருக்கு வந்து 15 ரூபா கொடுக்கணுங்க. ரோடு அருமையாக போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு வனத்துறை காட்டிலாக்கா வனத்துறை வந்து ரோடு போட்டிருக்காங்க. நிறையா ஃபண்டு இதுக்கு வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. சாலைகள்லாம் ரொம்ப தரமாக இருக்குது. நீரோடைகளுக்கு தனியாக ஒரு பிரிவெல்லாம் கொடுத்து இந்த காற்றில் உற்பத்தி ஆகும் காற்றாறு நீரோடைகளுக்கு வந்து சேருது தண்ணியெல்லாம். அது அப்படியே கீழே போகிறதுக்கு நல்லா வழி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அடர்ந்த வனப்பகுதி பாருங்கள். சூரியன் மறைய போகுது, மாலை பொழுது ஆகுது. இந்த மலைக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி டு 6 மணி தான் டைம் அலௌடு. காலையில் 6 மணிக்கு காட் செக்ஷன் மலைப்பாதையில் டோக்கன் கொடுப்பாங்க வண்டி வர்றதுக்கு. சாயந்தரம் 6 மணிக்கு நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே இங்கே கோயிலெலாம் மூடிட்டு இங்கே இருக்க பூசாரிகள் எல்லாமே கீழே இறங்கிடுவாங்க. இதுதான் அருள்மிகு நூபுர கங்கை ராக்காயம்மன் கோயில் இருக்கிற இடம். நல்ல இடங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்து பார்க்க வேண்டிய இடம். இந்த காடுகளை பார்க்குறதுக்காக வரலாம், கடவுளை பார்க்குறதுக்காக வரலாம்.
அடுத்தது நம்ம வந்து பழமுதிர்ச்சோலை போக போகிறோம். இது பாதி வழியில் இருக்குது. அழகர் கோயிலுக்கும் நூபுர கங்கைக்கும் இடையில் பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடு இருக்குது. ஏற்கனவே இதை கவர் பண்ணியிருக்கோம். இந்த தடவை வந்து முருகன் ஔவைக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொன்ன நாவற்பழ மரத்தை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நாங்கள் இப்படியே நிப்பாட்டிக்கிட்டு அடுத்தது பழமுதிர்ச்சோலையில் கவர் பண்ணுவோம்.
இத்தனை வருஷம் இங்கே வரையில படிக்கவே இல்லை. 7th லெவலில் படிக்க வச்சிருக்காங்க.
பாருங்க.
தோணிப்பா.
சரி, இப்போ கட்டணமில்லா காலனி காப்பகத்தில் காலனி எடுத்துக்கிட்டு நேராக அருள்மிகு பழமுதிர்ச்சோலை போவோம். ஆறாம் படை வீடு. வீடியோ தொடரும்.